ஏன்டா தங்க இவ்வளோ சோகமாக இருக்க இன்னைக்கு?
நீ என்ன சொன்ன? உண்டியில உடைக்கலாம் சொன்னல,
நான் உண்டியில் உடைக்கலாம் தான் சொன்னேன், அதுக்கே இவ்வளோ சோகமாக இருக்கிற?
நீ உடைச்சியா? கூப்பிட்டியா?
சரி உடச்சிடலாமா இப்போ? ரெடி ஆயிட்டியா?
ஓகே, ரெடி ஆயிட்டேன்.
எதுக்கு அந்த உண்டியில் உடைக்க போகிறோம்?
அக்காவுக்கு ஃபீஸ் கட்டி எனக்கு ஃபீஸ் கட்ட.
உடச்சி என்ன இல்லாமா? ரெடியா?
வா, அக்கா போய் கூப்பிடலாம் வா. ரெடி.
நீ
அக்கா உண்டியில அடிக்க போலாமா?
போலாம்.
வா வா தீசா வா.
என்ன பேசுறேன்னு எனக்கு தெரியல.
அக்கா நான் போய் உடைக்கிற உண்டியில போய் எடுத்துட்டு வரேன், வெயிட் பண்ணு.
சரி போ, எடுத்துட்டு வா.
சரி ஓகே. டாடி இந்தா இவ்வளோ பெருசு நான் சேவ் பண்ணி வச்சிருக்கேன்.
சரி எடுத்துன்னு வாங்க, உடச்சி பார்த்துருவோம் இன்னைக்கு என்ன தான் இருக்குதுன்னு அதில்.
ஓகே அக்கா எடுத்துக்கி பாரு, வெயிட்டா இருக்கான்னு பாரு.
ஆ வாங்க,
சுத்தமா வெயிட்டே இல்லை.
சரி தீசா கிட்ட போய் இந்தா.
அக்கா என்ன இவ்வளோ வெயிட்டா இருக்கு?
வெயிட்டா இருக்கு. சரி சரி உடச்சி பார்த்துடலாமா?
உடச்சிடலாமா?
Okay
Ready start, one two three, உடச்சி.
எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
உடச்சி பார்க்கலாமா?
ம், உடச்சு பார்க்கலாம்.
Three two one start.
Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda, Govinda Hari Govinda, Gokula Nandana Govinda.
ஏய், உள்ள நிறையா பீஸ் இருக்குது.
ஆ சரி, இல்லை எவ்வளோ இது கன் கவுண்டிங் பண்ணுங்க.
Okay daddy, count சேசா.
இதெல்லாம் எடுத்து பத்திரமா வைங்க, காலில் கீழ குத்திர போது.
தீசா அதெல்லாம் எடுக்காத, வெயிட் பண்ணு.
இது கால்லே நான் போட்டு
அது வெடக்கார சுடுமா.
நான் காலில் லைட்டாக இது டாடி இது மாதிரி அம்மா நான் காலில் குத்திக்கிட்டு
அதெல்லாம் எடுங்க, பின்னாடி இருக்கிற அந்த சேர தாங்க, அதெல்லாம் எடுத்து வச்சிடலாம்.
உன் பின்னாடி இருக்கு பாருங்க.
எனக்கு உடைக்கும் போது நான் பயம்.
உடைக்கும் போது பயமா இருந்துச்சா உனக்கா?
நான் கையை விட்டுட்டேன். நான் கையை விட்டுட்டேன் டாடி, நான் கையை விட்டுட்டேன். அக்கா தான் போட்டு உடச்சா.
அப்படியா? நீயா போட்டு உடைச்சா?
அக்கா
சரி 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 சரி. இப்போ கவுண்ட் பண்ணி பார்ப்போமா?
ஓகே குடு குடு.
கொஞ்சம் தான் சேர்த்து வச்சிருக்கோம் போல இருக்கேன்.
ஆமா டாடி, ஆனா ஃபைவ் ஹண்ட்ரட் தான் அதிகமா இருக்கு.
சரி கவுண்ட் பண்ணுங்க. சரி கவுண்ட் பண்ணுங்க, கவுண்ட் பண்ணுங்க. மூணு பேரை கவுண்ட் பண்ணுங்க.
தௌசண்ட் வெயிட் பண்ண. தௌசண்ட்
ஏன்
நீ என்ன பண்ண?
என்ன போறியா? நீ என்ன ஆரம்பிச்சிட்டிங்களா?
அக்காலாம் என்னட்டாங்க, நான் இப்பதான் என்ன
சரி சரி, என்னங்க என்னங்க. ம் ரைட், சீக்கிரம் கவுண்ட் பண்ணுங்க, எவ்வளோ இருக்குதுன்னு பார்ப்போம்.
பிரிக்கிற கஷ்டம். Two thousand.
Fifty
என்ன தீக்ஷி, அது எவ்வளோடா அது கையில் வச்சிருக்கிறது?
ஃபிஃப்டி.
ஃபிஃப்டி ருபீஸா? சரி சரி.
அக்கா நான் உனக்கு இந்த மாதிரி அடி கொடுக்குறேன், நீ இந்த மாதிரி என்ன
Blue colour blue colour
blue colour இல்லவா?
காலியாச்சா?
அங்க உள்ள இருக்கான்னு பாரு, உள்ள டோருக்கு பாரு.
காலியாயிடுச்சு.
என்ன மற்ற மற்ற ரூபாலாம் எடு, அதான் எடு.
டோருக்கு டாடி. இந்தாக்கா, இதை ஃபர்ஸ்ட் என்ன நான் ஹண்ட்ரட்லாம் என்றேன். இது பாப்பா என்னவே முடியும்.
என்னடா இது, ஒரு ஆளுக்கு தான் ஃபீஸ் கட்டுற மாதிரி வரும் போல இருக்கே. இது நம்ம எப்படி சேர்த்து வச்சோம் சொல்லுங்க.
ஃபிஃப்டி உன் ஆர்டருக்கு காசு கொடுத்தாங்க வந்து அது வச்சோம். அப்புறமேட்டா நீங்கள் இது பண்ணதுக்கு வந்து சமையல் செஞ்சதுக்கு காசு கொடுத்தாங்க அது.
நான் ஆரஞ்சு நான் ஆரஞ்சு எடுக்க போறேன்.
அப்புறமேட்டா மம்மி வந்து சேலரி கொடுத்தாங்க, அதுக்கு வந்தது.
Two hundred டூ
ஓஹோ, அதில் சேர்த்து வச்சது தானே இதெல்லாம்?
ஆமாம்,
ஹண்ட்ரட்.
அப்படியா? திஷி, நீ உண்டி வீட்டில் சேர்த்து வைக்கிறியா இல்லையா?
மம்மிலாம் அப்பப்போ தான் கொடுத்தாங்க.
ஆ
வீட்டில் உண்டி காசு சேர்த்து வைக்கிறியா?
ம்
எத்தனை?
எத்தனை சேர்த்து வச்சிருக்க?
கொஞ்சம் தான் வச்சிருக்கேன்.
ஆனால் சேர்த்து வைக்கணும் சரியா?
ம்
அதெல்லாம் புக்கா இருக்கும்.
அப்பா அம்மா அப்பா அம்மா காசு கொடுத்தாங்கன்னா உண்டியில் திரும்பி போட்டுடணும். எந்த உண்டியில் தந்து போடுவ?
ஆ
எந்த உண்டியில் தந்து போடுவ?
மேஹாக்காவோட உண்டியல ஒரு
மேகா அக்கா உண்டியில் தந்து போட்டுரு சரியா?
எங்க வீட்டில் ஒன்று இருக்குது.
உங்கள் வீட்டில் உண்டியில் தான் போடுவியா?
மூணு இங்கே.
மூணு இருக்குதா?
ம் மூணுத்தையும் போட்டு.
சரி, இங்கே ஒன்று தான் இருக்குது. மூணுத்துலேயும் போட்டுருவியா? இங்கே ஒன்று இருக்குது, அதில் தந்து போடு. போட மாட்டியா?
இப்போ நூறுரூபா தாண்டினா நான் வந்து என்ன?
போடுவல்ல? சரி, நாளையிலேருந்து இங்கே போட்டுரு.
தீக்ஷா, அங்கே ஒரு காசு இருக்கு பாரு, அது எடு. தீக்ஷா, அங்கே ஒரு காசு இருக்குடா.
எது?
இப்போ நான் வந்து கவுண்ட் பண்ண போகிறேன்.
கவுண்ட் பண்ணு, கவுண்ட் பண்ணு. தப்பு தப்பாக கவுண்ட் பண்ணுவ நீ தான்.
Hundred,
எவ்வளோடா இருக்குது தங்கம் கையில்?
three hundred, four hundred, five hundred, six hundred,
இன்னும் என்னவே இல்லை.
சரி, என்னங்க என்னங்க மொத்தமாக எண்ணிட்டு எவ்வளோ கவுண்ட் பண்ணி சொல்லுவோமா?
seven hundred, eight hundred, nine hundred.
ரெடியா?
Two hundred நான் தான் எடுத்து வைப்பேன்.
சரி, எடுத்துக்கோ. தோ இருக்கு பாரு.
இது இருக்கு பாரு, எடுத்துக்கோ.
ஓ, டூ ஹண்ட்ரட் மட்டும் நீ எண்ணி வைக்க போறியா? எத்தனை டூ ஹண்ட்ரட் வச்சிருக்க?
ரவுண்ட் பண்ணி சொல்லலாம்.
சரி, ரைட்.
இந்தா டாடி, இந்த
கவுண்ட் பண்ணி சொல்லாத.
என்னம்மா
நான் சில்லறை என்ன போகிறேன்.
சில்லறையா? சில்லறை காயின் கம்மியாக தான்டா இருக்குது.
ஆமாம், டென்.
எம்மி நம்ம உண்டியலை உடச்சி என்னன்னு தெரியல. ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஃபார்ட்டி டூ இருக்குது. ஃபைவ் ஹண்ட்ரட்ல ஃபார்ட்டி டூ.
ம்
ஃபார்ட்டி டூ ஃபைவ் ஹண்ட்ரட் இருக்காமா?
ஆமாம், டூ ஹண்ட்ரட் வந்து செவன் இருக்குது.
என்னடா
செவன் தானே இருக்குது.
ஆமாம்,
என்னடா?
ஃபார்ட்டி டூ இருக்குது, இல்லை செவன் தான் இருக்கு.
ஓஹோ,
ஹண்ட்ரட் வந்து தேர்ட்டின் இருக்குது.
தேர்ட்டீன், ஓகே.
இது மேலே போட்டுச்சு.
டுவெண்ட்டி வந்து சிக்ஸ் இருக்குது.
ஆ,
டுவெண்ட்டி வந்து சிக்ஸ் இருக்குது.
ஃபிஃப்டி
ஃபிஃப்டி வந்து ஃபைவ் இருக்குது.
ஃபைவ் தான் இருக்கு. டென்னு
டென் என்ன?
காயின்லேயும் காயின்லேயும் தானே சேர்த்து.
அவனு காயின் அன்னிமே தான்.
காயின் தான் இருக்கு.
காயின் வச்சு ஆல்ரெடி கவுண்ட் பண்ணியாச்சு.
ஓகே ஓகே, இதில் மட்டும்
டென் வந்து ஃபைவ் இருக்குது.
தீக்ஷி, என்னடா பண்ணுற?
ஃபைவ். இப்போ நான் சொல்கிற கேளு.
எண்ணி வச்சுட்டு இருக்கேன்.
எண்ணி வச்சிட்டு இருக்கியா? எண்ணி அடுக்கிட்டு இருக்கியா? சரி சரி.
இப்போ டாடி, நான் திருப்பி சொல்லவா, கேட்கவாடா?
ஆ
ஃபைவ் ஹண்ட்ரட் வந்து ஃபார்ட்டி டூ இருக்குது.
ம்
ம்
Two hundred seven, hundred thirteen, fifty five, twenty six, ten, five.
ம் ம் ம்
Coin வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ்.
ஓகேவா?
Correct
இப்போ மொத்தம் டினாமினேஷன் போட்டு எவ்வளோ டோட்டல் சொல்கிறீங்களா?
total. Okay.
Okay, இதில் யார் கணக்கு வேகமாக போடுவீங்க? ஆ, அப்போ அக்கா கிட்ட கொடு, கடை கடைன்னு போடுறா போடுறா தங்கம்.
பாஸ்.
தங்கம், இப்போ இதெல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி சொல்லுங்கள் எவ்வளோ இருக்குன்னு. கவுண்ட் பண்ணுறீங்களா?
ம் ஓகே ஓகே.
கவுண்ட் பண்ணுங்கள். இந்த கலக்கில் புளியாச்சே, கடை கடைன்னு போகிறீங்களா பார்ப்போம்.
டாடி, நான் பண்ணதெல்லாம் கழிச்சு கழிச்சு விடறா.
சொல்லுமா. எதடா?
இந்த காயினை.
காயின் அடுக்கிறத கழிச்சு கழிச்சு விடுறாளா இவ? யாரு?
எனிகா.
ஏன்டா தங்க கழிச்சு கழிச்சு விடுற?
போர் அடிக்குதுடாடி.
அப்போ நீ வாங்கி உக்கா கிட்ட கணக்கு போடு. கணக்கு போட்டு எதுக்குல்ல?
Twenty four thousand one seventy five.
Twenty four thousand
one seventy five.
Okay, நம்ம ச ஜனவரி டு அக்டோபர் மாதம், ஓகேவா?
டாடி,
இந்த பத்து மாதத்தில் நம்மளுடைய சேவிங்ஸ் எவ்வளோ?
டாடி.
Twenty four thousand one seventy five.
ஓ குட்டீஸ், நம்ம இந்த பத்து மாதத்துடைய ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாவது வருஷத்துடைய சேவிங்ஸ் எவ்வளோ?
Twenty four thousand one one seventy five.
Twenty four thousand one seventy five.
Twenty four thousand one seventy five rupees, ஓகேவா?
One seventy five.
நம்ம நெக்ஸ்ட் இயர் இதை விட
அதிகமாக சேவ் பண்ணணும்.
அதிகமாக
சேவ் பண்ணணும்.
Save பண்ணு.
ஓகே, இப்போது ஓகேவா? டன்னா?
டன்.
டாடி, இப்போ பழைய உண்டியல உடைச்சாச்சுல, புது உண்டியல் வாங்குனீங்களா?
வாங்கிட்டோமே.
நேத்தே வாங்கிட்டோமே, அது தெரியாதா?
எமி, இப்போ அக்கா உண்டியல் உன் புது உண்டியல் தந்து கொடு.
ஓகே லத்தி. வாங்க
மாங்காய் உண்டியல்.
தந்தானே தானே தானே நன்னே இந்தாக்கா உண்டி.
ஓகே,
டாடி, எனக்கும் வேணும், எனக்கும் வேணும்.
என்னது வேணும்டா தங்கம்?
இந்த உண்டியல்.
உனக்கும் மாங்காய் உண்டியல் வேணுமா?
ஆமா.
நீ டாடிக்கு ஒரு முத்தா குத்தா தான் தருவேன்.
வா.
ஓகே தீக்ஷி, முத்தா கொடு டாடிக்கு. ஐயோ ஐயோ, மூணு பேருமே முத்தா குத்துட்டீங்களா? சூப்பர்ரா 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 சூப்பர்ரா. நானு ஊதிக்கிறா கூடா கண்ணே.
ஒரு தெய்வம் தந்த பூவே, கண்ணில் தேடல் என்ன தாயே.
சொக்கத்தங்கம் சொக்கத்தங்கம் ஜுவல்லரி.
குட்டி மாங்கா.
குட்டி வாங்க அழகா.
Thank you அக்கா, thank you daddy.
தேங்க்யூடா தங்கம். நம்ம இதில் சேவிங் பண்ண ஆரம்பிச்சிடலாமா இன்னைக்கு? ஓகே, சேவ் பண்ணுமா?
சரி, மம்மியோட ஃபர்ஸ்ட் எப்பயுமே ஃபர்ஸ்ட் உன்னோட காசாக தான் இருக்கும். இப்போ மம்மியோட காசு சம்பளத்துலேருந்து போட்டுடலாம். ஓகே,
சரி ரைட் ஓகே. அந்த அந்த உண்டியில் இருக்கு பாரு, எடுத்துட்டு வா.
நான் எடுத்துட்டு வரேன் டாடி.
போ எடுத்துட்டு வா.
அதே போட்டு எடுக்க போறோமா?
இல்லைடா, அது போட்டு உடைக்கல. அதில் மம்மி காசு கொடுத்துட்டு போயிருக்காங்க. எத்தனோடா தங்கம்?
டாடி, மம்மி ஆல்ரெடி காசு கொடுத்துருக்காங்களா?
ஆமாம், உண்டியில் போடுறதுக்கு, இந்த புது உண்டியில் போடுறதுக்கு போடுங்க.
சரி சரி, ஆளுக்கு போட்டுடலாமா?
ம் போடலாம் போங்க.
நான் தான் எல்லாருக்கும் கொடுப்பேன்.
ஆ கொடு.
எவ்வளோ கொடுத்துருக்காங்க தெரியல.
எவ்வளோ இருக்குது பாரு அதில்.
Two thousand.
Wait பண்ண பண்ணி எண்ணி தான் கொடுத்துருக்க.
Two thousand.
ஆமாம் டாடி, டூ தௌசண்ட். தீக்ஷா ஃபஸ்ட்டு வெயிட் பண்ணி போடாத, வெயிட் பண்ண பிடிச்சிக்கோ. பெரிய பொண்ணுக்காக
Five thousand.
Five thousand.
Five thousand.
உனக்கு
ஓகே, ரெடி, போட்டுடலாமா?
ம்.
இங்க பாரு, த்ரீ டூ ஒன் சொன்னேனே, அதில் போகணும்.
தௌசண்ட்
ஒரு
ஸ்டார்ட். தீஷு, நான் சொல்ற மாதிரி மடிச்சுக்கோ. இப்படி இருக்கா? இதை பாதியா மடி. ம் இன்னும் பாதியா மடி. இன்னும் கொஞ்சம் பாதியா மடி. இப்போ இந்த ஷேப், இந்த அந்த அளவுக்கு வந்துச்சா? இப்போ போடு. இப்போ போடலாமா?
ம், போடலாம்டா தங்கம்.
த்ரீ டூ ஒன் ஸ்டார்ட். ஐயோ, ஸ்டார்ட்.
ஓகே.
உள்ள அமுத்து, இன்னும் அமுத்து.
First savings.
அவ்வளோதான், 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 அவ்வளோதான்.
Okay, two first save.
குடி. ஐயோ, நானும் பண்ணிட்டேன்.
சரி, போவோம் போவோம் போவோம்டா.
அது இட்ட மடிச்சுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுடைய முதல் சேவிங்ஸ்.
அது குட்டி, இது போகாது.
குட்டி போகணும் தம்பி.
போன் ரெண்டு மடிச்சு வை.
குட்டி.
எங்க நம்ம எல்லாருக்கும் பிடிச்ச பாட்டு இது.
ஜிலு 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 காத்து வருது.
எல்லாம் எடுத்து வச்சிட்டிங்களா? அந்த உண்டி எடுத்து வைங்க. ஜேஜி கிட்ட வைங்க அந்த உண்டியை. ஜேஜி கிட்ட வைங்க உண்டியை.
எடுத்து போய் வைக்கோ வைக்கோ.
போங்க போங்க.
இந்த காசையும் போய் வச்சிடலாமா டாடி?
ஆ, அதை எடுத்து வச்சிருங்க.
இந்த காசையுமா?
ம், அதெல்லாம் இங்கே டிவி ஆண்டே வைங்க.
டிவி ஆண்டியா?
ஆமாம் ஆமாம்,
வெயிட் பண்ணு தீஷு, தீஷு தான் வெயிட் பண்ணு தீஷு தான்.
டிவி ஆண்டே வைங்க. ஓகே
சாமி என்ன பாரு.
ஓகே, இன்னைக்கு நல்லா நல்லபடியாக சேவிங்ஸை உடச்சி சேர்த்தாச்சா? டன்னா?
Done done. இன்னொரு நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி புதுசானது அடிக்க போறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, காயின்ல இதுல போடுறோம். ஏன்னா இந்த மாதிரி பால் பாக்கெட்லாம் வாங்க யூஸ்ஃபுல்லா இருக்கும்ல, அதனால போட போறோம்.
எடுத்து போடுங்க, காயின்ல அதில் எடுத்து போடுங்க.
எடுத்து போடு. இப்போ இது ஒரு பெரிய வேலை, பெருக்கிறது தான்.
வீட்டை பெருக்கிறது பெரிய வேலையா?
ஜம்முன்னு உட்காந்து. டாடி, ப்ரோக்ராம் இருக்கு.
சரி, சீக்கிரம் கிளம்புங்க, இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு.
டூ ஓ கிளாக் தான், அதனால ஒன்றும்.
டாடி, எனக்கும் வேணும், எனக்கும் வேணும்.
ஐயோ.